ஒரு மாவட்டத்தின் ஆட்சியாளராக சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற பிரகடனப்படுத்தும் நான், என் சொந்த வாழ்க்கையில் ஒரு வினோதமான பாரம்பரியத்தின் முன் என் சுயமரியாதையை சரணடைய நேர்ந்தது. இது ஒரு கதையல்ல, என் வாழ்க்கையின் பக்கங்களிலிருந்து கிழிக்கப்பட்ட ஒரு அத்தியாயம். சென்னையின் பகட்டான மாளிகை ஒன்றின் சுவர்களுக்குள் நான் கண்ட உண்மைகளும் சந்தித்த உணர்ச்சி போராட்டங்களும் தான் இந்த கதை. என் உலகம் மிகச் சிறியது. சென்னையின் ஒரு நடுத்தர வர்க்க குடியிருப்பில் அப்பாவின் நேர்மையான அரசு சம்பளத்திலும் அம்மாவின் கண்டிப்பான அன்பிலும் என் உலகம் சுழன்றது. ஆனால் என் கனவுகள் அந்த உலகின் எல்லைகளைத் தாண்டி பறந்தன. புத்தகங்கள்தான் என் சிறகுகளாக இருந்தன. இந்திய ஆட்சிப்பணித் தேர்வில் நான் வெற்றி பெற்றபோது என் தெருவே திருவிழா கோலம் பூண்டது. என் அப்பாவின் கண்களில் அன்று நான் கண்ட பெருமிதம்தான் நான் வாங்கிய முதல் சம்பளம். முசோரியில் என் பயிற்சி தொடங்கியபோதுதான் என் வாழ்க்கையின் திசையை மாற்றப் போகும் முகிலனை சந்தித்தேன். அவன் பேச்சிலிருந்த எளிமையும் பார்வையிலிருந்த நேர்மையும் என்னை மிகவும் கவர்ந்தன. அவன் சென்னையின் மாபெரும் தொழில் சாம்ராஜ்யமான சூரியவம்சம் குழுமத்தின் ஒரே வாரிசு என்ற உண்மை தெரிந்தபோது நான் திகைத்துப் போனேன். ஆனால் அவன் என் பின்னணியைப் பற்றி கவலைப்படாமல் என் குணத்தை மட்டுமே நேசித்தான். எங்கள் காதலைப் பற்றி அறிந்த அவன் குடும்பத்தினர் எதிர்பார்த்தது போலவே கடும் எதிர்ப்பை தெரிவித்தனர். குறிப்பாக அவன் அம்மா திருமதி சாந்தி சூரியநாராயணன் இதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர்களுக்கு தங்கள் அந்தஸ்துக்கு நிகரான ஒருவர்தான் மருமகளாக வரவேண்டுமென்று கனவு கண்டிருந்தார்கள். ஆனால் முகிலன் தன் முடிவில் உறுதியாக இருந்தான். அவன் அன்பு ஒரு கேடயமாக மாறி என்னை நோக்கி வந்த அத்தனை எதிர்ப்பு அம்புகளையும் தடுத்தது. கிட்டத்தட்ட ஆறு மாத போராட்டத்திற்குப் பிறகு அவன் குடும்பத்தினர் அரைமனதோடு எங்கள் திருமணத்திற்கு சம்மதித்தனர். எங்கள் திருமணம் தென்னிந்தியாவே பேசி வியக்கும் அளவுக்கு பிரம்மாண்டமாக நடந்தது. சென்னையின் கிழக்கு கடற்கரைச் சாலையில் பல ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருந்த அவர்களின் மாளிகையான சூரியநாராயண விலாஸ் ஒரு நவீன அரண்மனையைப் போல ஜொலித்தது. மாளிகையின் மூத்த மருமகளாக நான் உள்ளே காலடி எடுத்து வைத்தபோது அதன் பிரம்மாண்டம் என்னை மூச்சு திணற வைத்தது. இத்தாலிய மார்பிள் தரைகள், ராஜா ரவிவர்மாவின் அசல் ஓவியங்கள், பழங்கால தேக்குமர சாமான்கள் என நான் அதுவரை திரைப்படங்களில் மட்டுமே பார்த்த ஒரு உலகில் பிரவேசித்திருந்தேன். அது ஒரு தங்கக் கூண்டு. நான் அதில் அடைக்கப்படப் போகும் வண்ணத்துப் பூச்சி என்பதை அப்போது நான் அறிந்திருக்கவில்லை.
என் மாமியார் சாந்தி அந்த வீட்டின் முடிசூடா ராணியாக விளங்கினார். அவர் பார்வை கூர்மையாகவும் அவர் புன்னகை கணக்கிடப்பட்டதாகவும் இருந்தது. அவர் என்னை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அவர் கண்கள் எனக்கு ஒவ்வொரு நொடியும் சொல்லிக் கொண்டே இருந்தன. முகிலனின் அண்ணன் மனைவி மாலதி ஒரு அழகிய சோக சிலை போல இருந்தாள். அவள் முகத்தில் எப்போதும் ஒரு மெல்லிய புன்னகை இருந்தாலும் அவள் கண்கள் ஏதையோ இழந்துவிட்ட சோகத்தை சொல்லிக் கொண்டே இருந்தன. திருமணமாகி முதல் சில வாரங்கள் ஒரு கனவு போல கழிந்தன. முகிலனின் அளவற்ற காதல் அந்த புதிய சூழலின் இறுக்கத்தை என்னிடமிருந்து விலக்கி வைத்தது. ஆனால் அந்த வீட்டின் எழுதப்படாத விதிகள் மெல்ல மெல்ல என் சுதந்திர சிறகுகளை அறுத்தெறிந்தன. பிரச்சனையின் முதல் அறிகுறி எங்கள் முதல் இரவு தள்ளி வைக்கப்பட்டபோதுதான் வெளிப்பட்டது. திருமணம் முடிந்து வாரங்கள் கடந்தும் அதற்கான எந்த பேச்சும் எடுக்கப்படவில்லை. நான் முகிலனிடம் கேட்டபோது, அம்மா ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்வதாக சொல்லியிருக்கிறார் வசு, இது நம் குடும்பத்தில் ஒரு வழக்கம் என்று அவன் தயக்கத்துடன் சொன்னான். அந்த தயக்கமே எனக்குள் ஒரு பெரிய சந்தேகத்தை விதைத்தது. அந்த வீட்டின் பளிப்பான சுவர்களுக்குப் பின்னால் ஏதோ ஒரு இருண்ட ரகசியம் உறங்கு கிடக்கிறது என்பதை என் உள்ளுணர்வு எச்சரித்துக் கொண்டே இருந்தது. திருமணமாகி ஒரு மாதம் கடந்திருந்தது. ஒரு பௌர்ணமிக்கு முந்தைய நாள் இரவு என் மாமியார் சாந்தி என்னை தன் அறைக்கு அழைத்தார். அவர் முகத்தில் ஒரு விதமான மர்மமான புன்னகை தவழ்ந்தது. வசுந்தரா என்று அவர் மென்மையாக அழைத்தார். நம் சூரிய வம்சம் தலைமுறை தலைமுறையாக தழைத்தோங்கிக் கொண்டிருப்பதற்கு ஒரு தெய்வீக காரணம் இருக்கிறது. அந்த அருளை பெறும் ஒரு முக்கியமான சடங்கு நாளை இரவு நடக்கவிருக்கிறது. நான் அமைதியாக அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் மெதுவாக என் அருகில் வந்து என் தோள்களில் கை வைத்து, வசுந்தரா, நம் சூரிய வம்சம் தலைமுறை தலைமுறையாக தழைத்தோங்கிக் கொண்டிருப்பதற்கு ஒரு தெய்வீக காரணம் இருக்கிறது. அந்த அருளை பெறும் ஒரு முக்கியமான சடங்கு நாளை இரவு நடக்கவிருக்கிறது. திருமணமாகி இந்த வீட்டுக்கு வரும் ஒவ்வொரு பெண்ணும் இந்த வீட்டின் வாரிசை சுமக்கும் தகுதியை பெற அவர்கள் தங்கள் முதல் இரவை நம் குலதெய்வத்தின் மானுட வடிவமாக இருக்கும் சுவாமிஜி சித்தானந்தாவுடன் தான் கழிக்க வேண்டும். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கொதிக்கும் இரும்பு கம்பிகளாக மாறி என் செவிகளைத் துளைத்தன. என் உடல் ஒரு கணம் சில்லிட்டு பின் கோபத்தில் அனலாகத் தகித்தது. என்ன என்ன சொன்னீர்கள் என்று என் குரல் அதிர்ச்சியில் நடுங்கியது. ஆமாம் வசுந்தரா, இதுதான் எங்கள் குடும்ப வழக்கம். நான், உன் அண்ணன் மனைவி மாலதி உட்பட எல்லோரும் இந்த சடங்கை நிறைவேற்றியவர்கள்தான். அப்போதுதான் வம்சம் தழைக்கும் என்றார் சற்றும் சலனமில்லாமல்.
என் ரத்தம் கொதித்தது. இது இது அசிங்கம், மிருகத்தனம். இதை நான் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. என் கணவன் இருக்கும்போது நான் எப்படி இன்னொரு ஆணுடன் என்று ஆத்திரத்தில் கத்தினேன். அவர் முகம் இறுகியது. வார்த்தைகளை அளந்து பேசு. இது பாரம்பரியம், தெய்வ சித்தம். நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தவள். இந்த வீட்டின் விதிகளை பின்பற்றிதான் ஆக வேண்டும். நான் உடனடியாக அங்கிருந்து எழுந்து முகிலனின் அறைக்கு புயலென ஓடினேன். நான் அழுதபடியே சென்று அவனிடம் விஷயத்தை சொன்னேன். அவனும் என்னைப் போலவே அதிர்ச்சி அடைந்தான். எனக்கு இது தெரியும் வசு, ஆனால் இது வெறும் ஒரு பூஜை மாதிரிதான் இருக்கும் என்று நினைத்தேன். இவ்வளவு மோசமான அர்த்தம் இதற்கு இருக்கும் என்று நான் சத்தியமாக நினைக்கவில்லை. முகில், இது பூஜையல்ல, இது அப்பட்டமான அநீதி. இதை நாம் தடுத்தே ஆக வேண்டும் என்றேன் அவன் கைகளைப் பற்றிக் கொண்டு. அடுத்த நாள் காலை அந்த மாளிகையே ஒரு போர்க்களம் போல காட்சியளித்தது. நானும் முகிலனும் எங்கள் எதிர்ப்பை திட்டவட்டமாக எங்கள் குடும்பத்தினரிடம் தெரிவித்தோம். என் மாமியார், நீ இந்த வம்சத்தையே அழிக்க வந்திருக்கிறாய் என்று சபித்தார். என் பொறுமை அதன் எல்லையை தொட்டது. என் ஐஏஎஸ் அதிகாரியின் கம்பீரம் என் குரலில் வெளிப்பட்டது. நிறுத்துங்கள் என்றேன். என் அதிகாரமான குரலில் அந்த அறையே ஒரு கணம் அதிர்ந்தது. நீங்கள் பேசுவது இந்திய தண்டனைச் சட்டம் பிரிவு முன்னூற்று எழுபத்தி ஐந்தின் கீழ் வரும் ஒரு பாலியல் வன்கொடுமை. அதற்கு துணை போகும் நீங்களும் குற்றவாளிகளே. நான் இந்த மாவட்டத்தின் துணை ஆட்சியர். ஒரே ஒரு புகார் கொடுத்தால் போதும், அடுத்த நிமிடம் போலீஸ் இங்கே நிற்கும். உங்கள் சூரிய வம்சத்தின் கௌரவம் பத்திரிகைகளில் தலைப்பு செய்தியாக மாறும். என் மிரட்டல் வேலை செய்தது. அவர்கள் முகத்தில் ஈ ஆடவில்லை. ஐஏஎஸ் மருமகள் என்ற பெருமை இப்போது அவர்களுக்கு பெரும் தலைவலியாக மாறியது. அன்று நாள் இரவு அந்த சடங்கு நடக்கவில்லை. நாங்கள் வென்றுவிட்டோம் என்று நினைத்தோம். ஆனால் நாங்கள் எதிர்த்தது ஒரு சடங்கையல்ல, பல தலைமுறைகளாக அந்த வீட்டின் அஸ்திவாரத்தில் ஊறிப்போன ஒரு கொடூரமான நம்பிக்கையை என்பதை நாங்கள் அப்போது அறியவில்லை.
அந்த சம்பவத்திற்குப் பிறகு சூரிய நாராயண விலாஸ் ஒரு கல்லறையைப் போல அமைதியானது. யாரும் என்னிடம் நேரடியாக எதுவும் பேசவில்லை. ஆனால் அவர்களின் மௌனம் கூர்மையான வார்த்தைகளை விட ஆழமாக என்னை காயப்படுத்தியது. என் மாமியார் என்னிடம் பேசுவதையே முற்றிலுமாக நிறுத்திக் கொண்டார். அவர் பார்வையில் நான் ஒரு தேச துரோகியைப் போல தெரிந்தேன். முகிலன் ஒருவன் மட்டுமே என் பக்கத்தில் ஒரு ஆதரவாக இருந்தான். ஆனால் அவனாலும் அந்த வீட்டின் ஒட்டுமொத்த அழுத்தத்தையும் தாங்க முடியவில்லை. நாட்கள் வாரங்களாகி, வாரங்கள் மாதங்களாகி, இரண்டு வருடங்கள் பனி போல கரைந்தோடின. என் தொழில் வாழ்க்கையில் நான் பல வெற்றிகளைக் கண்டேன். ஆனால் நான் அந்த மாளிகையின் வாசலை மிதிக்கும்போது நான் வெறும் குழந்தையில்லாத மலடியாகவே பார்க்கப்பட்டேன்.
முதல் வருடம் முடியும் தருவாயில் என் மாமியார் தன் மௌனத்தை கலைத்தார். வயசு போய்க்கொண்டே இருக்கிறது, எப்போது ஒரு நல்ல செய்தியை சொல்லப் போறாய் என்று உறவினர்கள் மத்தியில் கேட்பார். நான் அமைதியாக இருந்து விடுவேன். குடும்ப விசேஷங்களுக்கு செல்லும்போது அங்குள்ளவர்களின் அனுதாப பார்வைகளும் இன்னும் விசேஷம் ஏதும் இல்லையா என்ற குத்தலான கேள்விகளும் என்னை சித்திரவதை செய்தன. நாங்கள் சென்னையின் தலைசிறந்த மகப்பேறு மருத்துவர்களை சந்தித்தோம். அத்தனை விதமான நவீன மருத்துவ பரிசோதனைகளையும் செய்து கொண்டோம். முடிவுகள் தெளிவாகவும் குழப்பமாகவும் இருந்தன. இருவரிடம் எந்தவிதமான உடல் ரீதியான குறையும் இல்லை. இது எங்களுக்கு இன்னும் குழப்பத்தை அளித்தது. மருத்துவர்களால் கண்டறிய முடியாத பிரச்சினை நிச்சயமாக தெய்வ குத்தமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு என் மாமியார் உறுதியாக வந்தார். அவர் தன் தாக்குதலை முகிலன் பக்கம் திருப்பினார். நான் அன்றே சொன்னேன், குலதெய்வத்தின் சடங்கை மீறினால் இப்படித்தான் வம்சம் தழைக்காமல் போகும். அவள் செய்த பாவத்திற்கு என் மகனின் வாழ்க்கை சேர்ந்து பாதிக்கப்படுகிறது என்றார். முகிலன் மெல்ல மெல்ல உடையத் தொடங்கினான். ஒரு பக்கம் என் மீதான காதல், இன்னொரு பக்கம் தாய்ப்பாசம் மற்றும் வாரிசு வேண்டும் என்ற ஏக்கம். இந்த இரண்டுக்கும் இடையில் சிக்கி அவன் நலிந்து போனான். எங்கள் இருவருக்கும் இடையில் சின்ன சின்ன சண்டைகள் வரத் தொடங்கின. வசு, அம்மா சொல்வதிலும் ஒருவேளை உண்மை இருக்குமோ? ஒரு குழந்தைக்காக நாம் எதையும் தாங்கிக் கொள்ளலாம் அல்லவா என்று முகிலன் ஒரு நாள் கேட்கும்போது நான் அதிர்ந்து போனேன். என்ன முகில் பேசுகிறாய்? நீயுமா இப்படி ஆகிவிட்டாய்? ஒரு மூட நம்பிக்கைக்காக உன் மனைவியை இன்னொருத்தரிடம் அனுப்ப சொல்கிறாயா என்று நான் கோபத்தில் கத்தினேன். என்ன பகுத்தறிவு பேசி பேசி கிடைத்தது வசு? இரண்டு வருடமாக நாம் அனுபவிக்கும் வலிக்கு என்ன பதில்? எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று அவன் விரக்தியில் கத்தினான். அவன் வலி எனக்கு புரிந்தது. ஆனால் அதற்காக என் மானத்தை இழக்க நான் தயாராக இல்லை. நாட்கள் செல்ல செல்ல அழுத்தம் பன்மடங்காக அதிகரித்தது. முகிலன் மனதளவில் மிகவும் சோர்ந்து போனான். ஒரு நாள் இரவு அவன் என் கைகளை பிடித்துக் கொண்டு அழுதான். வசு, எனக்கு இந்த வாழ்க்கை வெறுத்து விட்டது. ப்ளீஸ் வசு, எனக்காக ஒரே ஒரு முறை அம்மா சொல்வதைக் கேட்டுத்தான் பாரேன். அது வெறும் ஒரு சடங்கு, நம் குழந்தைக்காக இதை ஒரு தியாகமாக நினைத்துக்கொள் என்று அவன் கெஞ்சினான். அவன் குரலிலிருந்த வலி, அவன் கண்களில் தெரிந்த ஏக்கம் என் இரும்புக் கோட்டையை தகர்த்தது. என் கணவனின் மகிழ்ச்சிக்காக என் சுயமரியாதையை நான் பலி கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்று உணர்ந்தேன். என் கண்களில் நீர் வழிய நான் மெல்ல தலையசைத்தேன். அந்த ஒரு தலையசைவில் என் இரண்டாண்டு கால போராட்டம் முடிவுக்கு வந்தது. நான் சம்மதித்த அந்த நொடி முகிலனின் முகத்தில் தெரிந்த நிம்மதியையும் குழந்தை போன்ற மகிழ்ச்சியையும் என்னால் வார்த்தைகளால் விவரிக்க முடியவில்லை. ஆனால் என் உள்ளே ஒரு எரிமலை வெடித்துச் சிதறி என் ஆன்மாவை சாம்பலாக்கிக் கொண்டிருந்தது. என் சுயமரியாதை, என் கொள்கைகள், என் அடையாளம் அனைத்தும் அந்த ஒரே ஒரு தலையசைவில் அர்த்தமற்று போனது.
நான் வசுந்தரா ஐஏஎஸ் அல்ல, நான் அந்த வீட்டின் வாரிசை கொடுக்க வேண்டிய ஒரு கருப்பை இயந்திரமாக என்னை உணர்ந்தேன். அடுத்த நாள் காலை நான் என் மாமியாரின் அறைக்கு ஒரு மரப்பாவையைப் போல நடந்து சென்றேன். அம்மா, நான் நீங்கள் சொன்ன சடங்குக்கு சம்மதிக்கிறேன் என்றேன் மெல்லிய உடைந்த குரலில். அவர் முகத்தில் ஒரு குரூரமான வெற்றி புன்னகை பூத்தது. நல்ல புத்தி வந்தது. இதை முதலிலே செய்திருந்தால் இந்நேரம் வீட்டில் ஒரு வாரிசு ஓடியாடி விளையாடியிருக்கும். சரி, அடுத்த பௌர்ணமிக்கு இன்னும் பத்து நாட்கள் இருக்கின்றன. ஏற்பாடுகளை நான் கவனிக்கிறேன் என்றார் அதிகாரமாக. அந்த நொடியிலிருந்து அந்த வீட்டின் சூழலே தலைகீழாக மாறியது. பல மாதங்களாக நிலவிய இறுக்கம் தளர்ந்தது. என் மாமியாரின் முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடியது. வேலைக்காரர்கள் பரபரப்பாக இயங்கத் தொடங்கினர். வீட்டின் பின்புறமிருந்த அந்த பூஜை அறை பல மாதங்களுக்குப் பிறகு திறக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது. இமயமலையிலிருந்து தருவிக்கப்பட்ட மூலிகைகள், சந்தனக்கட்டைகள், விலை உயர்ந்த பட்டுத் துணிகள் என பொருட்கள் வந்து குவிந்தன. எல்லோரும் ஒரு மங்களகரமான நிகழ்வுக்கு தயாராவது போல தெரிந்தது. ஆனால் எனக்கோ அது என் மானம் பலியிடப்படும் யாகத்திற்கான தயாரிப்பு போல தெரிந்தது. முகிலன் என்னிடம் அதிக அன்பையும் கரிசனையும் காட்ட முயன்றான். ஆனால் அவன் வார்த்தைகள் என் காதுகளை எட்டவில்லை. அவன் மீது எனக்கு கோபம் இல்லை. ஆனால் ஒரு விதமான துரைக உணர்வு என்னை விட்டு அகலவில்லை. அந்த பத்து நாட்களும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு யுகமாக நகர்ந்தது. எனக்கு பிடித்த உணவுகள் சமைக்கப்பட்டன. என் உடல் நலத்தில் அதிக அக்கறை காட்டப்பட்டது. ஒரு பலிக்காடை கொழுக்க வைப்பது போல அவர்கள் என்னை பேணி பாதுகாத்தனர். நான் ஒரு உயிருள்ள பிணமாக, அவர்கள் ஆட்டுவிக்கும் பதுமையாக அந்த வீட்டில் வலம் வந்தேன். பௌர்ணமிக்கு முந்திய நாள் எனக்கு மஞ்சள் பூசி நலங்கு வைக்கும் சடங்கு நடந்தது. விலையுயர்ந்த ரத்தினம் இரத்த நிற பட்டுப்புடவை உடுத்தி கனமான தங்க வைர நகைகளால் அலங்கரிக்கப்பட்டேன். கண்ணாடியில் என் பிம்பத்தை பார்த்தபோது எனக்கே அது யாரோ போலிருந்தது. என் கண்களில் உயிர் இல்லை, என் புன்னகையில் உணர்ச்சி இல்லை.
பௌர்ணமி இரவு வந்தது. முழு நிலவின் வெளிச்சம் அந்த மாளிகையின் மீது பால் போல வழிந்து கொண்டிருந்தது. ஆனால் என் மனமோ அமாவாசையை விட இருண்டு கிடந்தது. என் மாமியார் என் அறைக்கு வந்தார். நேரமாகிவிட்டது, சுவாமிஜி உனக்காக காத்திருக்கிறார் என்றார். நான் ஒரு இயந்திரத்தைப் போல எழுந்தேன். என் கால்கள் என் கட்டுப்பாட்டில் இல்லை. முகிலன் வாசலில் நின்றிருந்தான். அவன் கண்களில் நீர் வழிந்தது. அவனால் என் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் அவன் பார்வையை தாழ்த்திக் கொண்டான். என் மாமியார் என் கையை பிடித்து அந்த பூஜை அறைக்கு அழைத்துச் சென்றார். பூஜை அறையின் பழமையான மரக்கதவுகள் கீச் என்ற சத்தத்துடன் திறக்கப்பட்டன. உள்ளே நூற்றுக்கணக்கான நெய் தீபங்களின் பொன்னிற வெளிச்சத்தில் காவி உடையில் நீண்ட தாடி மற்றும் ஜடாமுடியுடன் அந்த சுவாமிஜி தியானத்தில் அமர்ந்திருந்தார். என் மாமியார் என்னை உள்ளே தள்ளி கதவை வெளிப்புறமாக தாழிட்டார். அந்த தாழ்பால் விழும் டொக்கென்ற சத்தம் என் வாழ்க்கையின் ஒரு அத்தியாயம் முடிந்துவிட்டதை அறிவிப்பது போல இருந்தது.
நான் அங்கே அந்த அறையின் நடுவில் என் வாழ்க்கையின் மிகக் கொடூரமான இரவை எதிர்கொள்ளத் தயாராக ஒரு பலிபீடத்தில் நிறுத்தப்பட்ட ஆட்டைப் போல நின்றேன். அந்த அறையின் மௌனம் என் காதுகளை அறைந்தது. நெய் தீபங்களின் சுடர்கள் காற்றில் அசைந்தாடிய நிழல்கள் சுவரில் விசித்திரமான பயமுறுத்தும் உருவங்களை வரைந்தன. என் இதயம் தொண்டைக்குள் துடிப்பது போல இருந்தது. நான் கண்களை இறுக மூடிக்கொண்டு அடுத்த நொடி என் மீது பாயப்போகும் அந்த மிருகத்தனத்திற்காக காத்திருந்தேன். மகளே, இங்கே வா. ஒரு அமைதியான, கம்பீரமான, அதே சமயம் கனிவான குரல் கேட்டது. அந்த குரலில் இருந்த வாஞ்சை என்னை நானே கிள்ளி பார்க்க வைத்தது. நான் அதிர்ச்சியில் மெல்ல கண்களை திறந்தேன். அந்த சுவாமிஜி தியானம் கலைந்து என்னை பார்த்து கொண்டிருந்தார். அவர் பார்வையில் நான் எதிர்பார்த்த காமமோ குரூரமோ இல்லை. பதிலாக ஒரு தந்தையின் கனிவு இருந்தது. நான் தயக்கத்துடன் அவர் அருகில் சென்று அமர்ந்தேன். அவர் மென்மையாக புன்னகைத்தார். நான் உன் உடலை தீண்ட வரவில்லை மகளே. உன் வாழ்க்கையின் புதிரை தீர்க்கவும் இந்த குடும்பத்தின் தலைமுறை காயத்தை ஆற்றவுமே வந்துள்ளேன். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் அவரை குழப்பத்துடன் பார்த்தேன். இந்த சூரிய வம்சத்தின் பகட்டான தோற்றத்திற்கு பின்னால் பல தலைமுறைகளாக ஒரு பெரும் சோகம் மறைந்திருக்கிறது. அது இந்த உலகிற்கு தெரியாத ஒரு பரம்பரை ரகசியம். அந்த குடும்பத்தில் பிறக்கும் ஆண்களுக்கு பரம்பரை பரம்பரையாக ஒரு குறைபாடு உண்டு. அவர்களின் விந்தணுக்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கும். வீரியமும் குறைவாக இருக்கும். இதனால் இயற்கையாக குழந்தை பிறப்பது என்பது கடினம். இந்த உண்மை மட்டும் வெளியே தெரிந்தால் இத்தனை பெரிய சாம்ராஜ்யத்தின் கௌரவம் என்னவாகும்? அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு திறவுகோலைப் போல என் மனதிலிருந்த அத்தனை பூட்டுகளையும் திறந்தது. மாலதி அண்ணியின் தீராத சோகம், என் மாமியாரின் விசித்திரமான பிடிவாதம், முகிலனின் கையாலாகாத வலி, எல்லாவற்றிற்கும் இப்போது ஒரு அர்த்தம் கிடைத்தது. அவர் தொடர்ந்தார். என் முன்னோர்கள் இந்த சூரிய வம்சத்தின் ஆஸ்தான சித்த வைத்தியர்கள். அவர்கள் இந்த குடும்பத்தின் ரகசியத்தை காக்கவும் அவர்களின் வம்சம் தழைக்கவும் ஒரு வழியை கண்டுபிடித்தார்கள். அதுதான் இந்த முதலிரவு என்ற பெயரில் நடக்கும் பூஜை. இது ஒரு மூட நம்பிக்கை அல்ல மகளே. இது ஒரு மருத்துவ ரகசியத்தை மறைக்க பயன்படுத்தப்படும் ஒரு மாயத்திரை. நான் உன்னை தொடமாட்டேன். இந்த யாகத்தின் மூலம் சக்தியேற்றப்பட்ட இந்த மூலிகை மருந்துகளை நீயும் உன் கணவனும் குறிப்பிட்ட நாட்கள் உண்ண வேண்டும். இது உங்கள் உடலில் உள்ள குறைகளை நீக்கி கருத்தரிக்க வைக்கும். அவர் தன் அருகிலிருந்த ஒரு சிறிய சந்தன மரப் பெட்டியை திறந்து அதிலிருந்த சில பொட்டலங்களை என் கையில் கொடுத்தார். நம்பிக்கையுடன் செய், உன் வம்சம் தழைக்கும் என்றார்.
என் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. அது பயத்தின் கண்ணீர் அல்ல, நிம்மதியின் கண்ணீர். நான் மூட நம்பிக்கை என்று எதை எதிர்த்து இத்தனை காலம் போராடினேனோ, அதற்கு பின்னால் இவ்வளவு பெரிய மருத்துவ உண்மையும் ஒரு குடும்பத்தின் வலியும் மறைந்திருப்பதை உணர்ந்தபோது நான் வெட்கப் போனேன். நான் அந்த அறையை விட்டு வெளியே வந்தபோது ஒரு புதிய மனுஷியாக வந்தேன். வாசலில் எனக்காகவே காத்திருந்த முகிலன் என்னை கண்டதும் ஓடி வந்து என் கைகளை பற்றிக் கொண்டான். நான் புன்னகையுடன் அவன் கைகளை இறுக்கமாகப் பற்றிக் கொண்டு, நான் நலமாக இருக்கிறேன் முகில், நம் வாழ்க்கையும் இனி நலமாக இருக்கும் என்று நம்பிக்கையுடன் கூறினேன். அன்று நரவு நடந்த அனைத்தையும் நான் முகிலனிடம் சொன்னேன். அவன் அதிர்ச்சியிலும் குற்ற உணர்ச்சியிலும் உறைந்து போனான். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மன்னித்து எங்கள் காதலை புதுப்பித்துக் கொண்டோம். சுவாமிஜி கொடுத்த மருந்துகளை நாங்கள் இருவரும் மிகுந்த நம்பிக்கையுடன் உட்கொள்ள ஆரம்பித்தோம். அடுத்த மாதமே என் வாழ்வில் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. நான் கருத்தரித்திருப்பதை மருத்துவர் உறுதி செய்தார். அந்த செய்தியை நான் என் மாமியாரிடம் சொன்னபோது அவர் ஓடி வந்து என்னை கட்டிக்கொண்டு ஆனந்த கண்ணீர் வழித்தார். அந்த ஒரு நொடியில் எங்கள் இருவருக்கும் இடையிலிருந்த அத்தனை மனக்கசப்புகளும் கரைந்து போனன. பத்து மாதங்கள் கழித்து எங்கள் வீட்டில் ஒரு தேவதை பிறந்தாள். அந்த மாளிகையே விழாக்கோலம் பூண்டது. என் மகள் வீட்டில் மகிழ்ச்சியை மட்டும் கொண்டு வரவில்லை, ஒரு புதிய வெளிச்சத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்தாள். அந்த பரம்பரை ரகசியம் நவீன மருத்துவத்தின் துணையால் சரி செய்யப்பட வேண்டும் என்ற புரிதல் ஏற்பட்டது. நான் ஒரு மூட நம்பிக்கையை எதிர்த்து போராடினேன். ஆனால் அந்த போராட்டத்தின் முடிவில் நம்பிக்கைக்கு பின்னால் ஒளிந்திருந்த உண்மையை கண்டறிந்தேன். என் சரணடைதல் உண்மையில் ஒரு வெற்றிதான். அது என் குடும்பத்திற்கு ஒரு புதிய விடியலை தந்தது.